ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Samu kitchenல பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் எப்போ பிரியாணி செஞ்சாலும் இந்த மசாலாலேருந்து தாங்க போடுவோம். சூப்பராக இருக்கும். வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இந்த பிரியாணி மசாலாவில் எவ்வளோ போடணுமோ அவ்வளோ அளவு எடுத்து போட்டோம்னா பிரியாணி அவ்வளோ ஒரு தூக்கலாக வாசமாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முஸ்லீம் சகோதரிகள் வீட்டிலலாம் எப்படி இருக்குமோ பிரியாணி அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இன்றைக்கி இந்த பிரியாணி மசாலா எப்படி செய்யறதுன்னு தான் நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. 1/2 கிலோ பிரியாணி செஞ்சிங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போடுங்க. நான் வீடியோவில் போட்டிருக்கேன் பிரியாணி, அதுக்கு எவ்வளோ எவ்வளோ போடுறேன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த கிண்ணமோ இல்லை கிளாஸோ இல்லை கப்போ எதுனாலும் நீங்கள் எடுத்து அளந்துக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு பாத்திரத்தில் தான் நீங்கள் அளக்கணும். இப்போ இந்த மாதிரி கிண்ணம் எடுத்து ஒரு கிண்ணம் கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி விட்டுறேன். கிளறி விட்டதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து தான் நீங்கள் மிளகு போடணும். மிளகு வந்து கால் கிண்ணம் போட்டிருக்கேன். சாய் ஜீரான்னு இருக்குல்ல, அது வந்து கால் கிண்ணம் போட்டிருக்கேன். நீங்கள் பிரியாணிக்கு நீங்கள் செய்கிறதுக்கு கடையில் போய் கேட்டிங்கன்னா சாய் ஜீரான்னு கேட்டிங்கன்னா இந்த ஜீரகத்தை தருவாங்க. இது ஜீரகத்தோட ஒரு வெரைட்டி தான். அதுக்கப்புறம் கால் கிண்ணம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேங்க. இந்த கொத்தமல்லியெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு ஒரு அளவுக்கு கலர் மாறி வரையில தான் நீங்கள் இதை போடணும். ஏன்னா இது எல்லாமே டக்கு டக்குன்னு வறுத்தெடுத்து வந்துடும், கருகிடக்கூடாதுல்ல, அதுக்காக. இது எல்லாமே நம்ம வதக்குனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கல்பாசி போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு அப்படியே நீங்கள் இதை வந்து ஆற வச்சிடணுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கொத்தமல்லியோட கலர்லாம் நல்லா மாறி வந்த மாதிரி இருக்கும். இப்போ கல்பாசி எல்லாமே நல்லா சூடாகி நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இதை வந்து நம்ம இறக்கி ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறணுங்க. தட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். அடுத்ததாக நம்ம என்னென்ன வதக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மறுபடியும் அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து மராத்தி மொக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மராத்தி மொக்கு வந்து ஒரு 10 மராத்தி மொக்கு எடுத்திருக்கேன். ஜாதி பத்திரி வந்து ரெண்டே ரெண்டு தாங்க போடணும், அதுக்கு மேலே போடாதீங்க, நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு 2 போதும். கருப்பு ஏலக்காய் 4 போட்டிருக்கேங்க. ஜாதி காய் இருக்குல்ல, அது வந்து மேலே உள்ள ஓடு வலுவலுன்னு இருக்கும், அந்த ஓட்டை உடச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு உள்ளே உள்ள அந்த இதை மட்டும் நல்லா கல்லுட்டு தட்டி அதை தான் நான் இடித்து போட்டிருக்கேன். ஜாதிக்காய் ரெண்டு ஜாதிக்காய் தாங்க போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. அதுக்கப்புறம் கால் கிண்ணத்துக்கு அன்னாச்சி பூ அது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், கால் கிண்ணத்துக்கு ஏலக்காய், கால் கிண்ணத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக கிராம்பு போடுங்க. கிராம்பு ரொம்ப போட்டுறாதீங்க, ஒரு மாதிரி கசப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் கிராம்பு வந்து ரொம்ப போடக்கூடாது. இப்போ நான் காமிக்கேன் பாருங்கள், கால் கிண்ணத்துக்கும் ரொம்ப கம்மியாக தான் நான் கிராம்பு போட்டிருக்கேன்.
இப்போ அரை கிண்ணத்துக்கு பட்டையை வந்து நல்லா உடச்சி நீங்கள் அந்த கிண்ணத்தில் வச்சு பார்த்துக்கோங்க. அரை கிண்ணத்துக்கு பட்டை போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஹீட்டானாலே இது எல்லாமே நல்லா சூடாயிட்டாலே நல்லா மையாக பவுட்ராக ஆயிருங்க. அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம்லாம் கிடையாது. நல்லா சூடான பாத்திரத்தில் போட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டிங்கனாலே போதும், சூப்பராக வறுபட்டு வந்துடும். இது ரொம்ப கறிக்கிறவும் கூடாதுங்க. ஏலக்காய்லாம் ரொம்ப கறிக்கிறக்கூடாது. பிறகு அந்த ஏலக்காயில் உள்ள வாசனையே போயிடும். ரொம்ப பிரியாணி மசாலா பிறகு கம்ம கம்மன்னு அந்த வாசனை வராமல் போயிருங்க. அதனால் மீடியமாக நீங்கள் அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வறுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க. இப்போ நான் எவ்வளோ நேரம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அடுப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அது வறுக்கையிலலாம் ரொம்ப ஹையாக இருந்துச்சு. இது வறுக்கையில் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுத்துருக்கேன். இப்போ அது எல்லாமே மறுபடியும் ஆறட்டும். ஒரு 10 பிரிஞ்சி இலை அதை எடுத்து மறுபடியும் இந்த ஹீட்லேயே நல்லா வறுத்துருங்க. பிரிஞ்சி இலை வந்து எவ்வளோ போடணும்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் போடணும், இதுக்கு மேலே போட வேண்டாம். இதுதான் கணக்கு உங்களுக்கு. நான் எடுத்த கிண்ணத்தோட அளவுகளுக்கு இந்த இலை வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதை நல்லா கிளறி விட்டு அந்த ஹீட்டிலேயே மீடியம் ஃப்ளேமில் தான் அடுப்பு வச்சுருக்கேன். அந்த ஹீட்லேயே நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் இந்த இலை. இந்த பிரியாணி மசாலா வச்சு நீங்கள் ஒரு தடவை பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க இந்த பிரியாணி மசாலா. பிரியாணி வீடியோலாம் நான் போட்டிருக்கேன் Samu kitchen இல், போய் பார்த்துட்டு அளவு எவ்வளோ எடுத்துக்கணும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சது எல்லாமே நல்லா ஆறிட்டுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாவும் அரைக்காமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்காமல் மீடியமாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. மையாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாக இருந்தாலும் பிரியாணியில் வந்து நம்ம சாப்பிடையில அந்த கொரகொரப்பு வந்து தட்டுப்படுங்க, நல்லா இருக்காது. நான் சொல்கிற அளவில் நீங்கள் இந்த பிரியாணி மசாலாவை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணி இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான், இதுதான் கரெக்டான அளவு. இந்த அளவுக்கு தான் நீங்கள் அரைச்சி வச்சுக்கணும். இனிமேல் இந்த மசாலாவை வந்து நீங்கள் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எப்பப்போ பிரியாணி செய்கிறீங்களோ அப்பப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மசாலாவை. நீங்கள் அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். 1 கிலோவுக்கு 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிளகாத்தூள், மஞ்சள் தூள், வெறும் இந்த பிரியாணி மசாலா இந்த 3 தான் போட்டு பிரியாணி செய்வோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையிலேயே மிஞ்சுற அளவுக்கு நம்ம வீட்டில் அழகாக பிரியாணி செய்யலாம். இந்தமாரி மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா. இந்த பிரியாணி மசாலா வந்து நம்ம வந்து வெறும் பிரியாணிக்கு மட்டும் போடாமல் கிரேவிக்கும் போடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கிரேவி செய்யல அந்த மசாலா போட்டோம்னா கொஞ்சமாக போடணும். கிரேவி செய்யலை பிரியாணிக்கு போடுற மாதிரி ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மசாலா பிரியாணி மசாலா செஞ்சு கண்டிப்பாக வீட்டில் பிரியாணி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.